பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவா ஆசீர்வாதம். அமாவாசை அமாவாசைனாவே ரொம்ப சிறப்பு. தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்குங்கிறது அமாவாசைன்னு சொல்லுவாங்க. கடவுளை வழி வழிபடுறது, தெய்வத்தை வழிபடுறது, ஒரு கோவிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நம்ம தென்னக காசி பைரவ திருக்கோவிலில் ஜூன் இருபத்தி அஞ்சு ஆணி பதினொன்று புதன்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு அமாவாசை சிறப்பு பூஜை. அமாவாசை சிறப்பு பூஜையிலேயே ரொம்ப தனி சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம கோவிலில் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கு ஹோமம் நடக்கும், அமாவாசைக்கு ஹோமம் நடக்கும். அது வந்து காமனாக ஹோமங்கள் எல்லா மாதங்களும் நடந்துகிட்ருக்கு அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம். அந்த ஹோமத்தை ஹோமங்கள் நிறைவு முடிஞ்சதுக்கப்புறம், பூர்ணாதி முடிஞ்சதுக்கப்புறம் சொர்ண லிங்கத்துக்கு நெய் அபிஷேகம், இதுதான் தனி சிறப்பு. எதுக்காக அந்த நெய் அபிஷேகம் நாம் பண்ணுறோம்? அந்த நெய் அபிஷேகத்தை வந்து சொர்ண லிங்கத்துக்கு நெய் அபிஷேகம் பண்ணி அது உட்கொண்டால் வியாதி, நோய், ரோகத்தில் இருக்கக்கூடிய நோயை கண்ட்ரோல் பண்ணுங்கிறதா ஐதீகம். அதனால தான் வந்து பெரியவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு கோவிலையும் அபிஷேகம் பண்ணுற தீர்த்தமோ பாலோ நம்ம உள்ள அருந்தணும், குடிக்கணும்னு சொன்னாங்க. நம்ம தென்னக காசி பைரவர் திருக்கோவிலில் ஒவ்வொரு மாதம் நடக்கக்கூடிய அமாவாசை சிறப்பு சொர்ணலிங்கத்துக்கு நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் பண்ணி உங்களுக்கே கொடுத்துடுவோம். அந்த நெய் நீங்கள் உட்கொண்டால், நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்களை உட்கொண்டால் நோயினுடைய தாக்கத்திலிருந்து வெளியில் வந்துடலாங்கிறது ஐதீகம். அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, எந்த கோவிலில் போனாலும் பிரசாதம் தீர்த்தம் கொடுப்பாங்க, நம்ம அதை வாங்கி சாப்பிடுவோம். அதுதான் ஐதீகமே. கண்டிப்பாக வரக்கூடிய அமாவாசை சிறப்பு பூஜையில் கலந்துக்கிட்டு, யாகத்தில் கலந்துக்கிட்டு, இந்த நெய் அபிஷேகத்தில் கலந்து முழு வியாதியிலிருந்து விடுபட்டு வரணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மறுபடியும் தேதிகள் ஞாபகப்படுத்துகிறேன். ஜூன் இருபத்தஞ்சு ஆணி பதினொன்று புதன்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு ஹோமங்கள் ஆரம்பித்து சிறப்பாக நடைபெறுது. கண்டிப்பாக கலந்துக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக.